Sun News நேயர்களுக்கு வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். 9 கிரகத்தில் சனி பகவான் பேரை சொன்னாலே சிலர்லாம் ஓடி ஒளிஞ்சிப்பாங்க. ஏன்னா சனி பகவான்னாலே ஒரு பயம், கஷ்டத்தை கொடுப்பாரு, சிக்கலை உண்டு பண்ணுவார், எவ்வளோ பெரிய திறமைசாலியாக நாம் இருந்தாலும் கூட நம்மளை போட்டு பார்த்துருவார் அப்படின்னு நிறைய பேருக்கு பயங்க. அதனால தாங்க சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம், எப்படி நமக்கு இருக்க போகுது இந்த சனிப்பெயர்ச்சி, நல்லது தரப்போகிறாரா இல்லை வேறு ஏதாவது நம்மளை வந்து பாடாப்படுத்த போகிறாரா அப்படிங்கிறதெல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தில், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:44 சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள்ளார நுழையிறாருங்க. மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாருங்க. பொதுவாக இந்த sani peyarchi வந்து எல்லாருக்குமே நல்லது தாங்க தரக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் sani peyarchi யாருக்கெல்லாம் யோகத்தை தரப்போகிறதுங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து ஓரளவு உங்களுக்கு வருமானத்தை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடிப்படை வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுத்துருக்கிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் இப்போது 12வது வீட்டில் நுழைஞ்சு விரயச்சனியாக ஆகி ஏழரை சனியினுடைய முதல் 2.5 வருடமாக உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி அமையுதுங்க. ஏழரை சனியில் விரயச்சனியாக இந்த சனிப்பெயர்ச்சி மாறுதுங்க. அப்படி இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. அதே மாதிரி முன்ன மாதிரி இனிமேல் எல்லாருக்குமே வாக்குறுதி எல்லாம் தர வேண்டாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வாங்க, எதுவும் நீங்கள் கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு ரொம்ப ஒட்டுமொத்தமாக எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிறதெல்லாம் இனிமேல் கொஞ்சம் யோசித்து தாங்க செய்யணும். திடீர்னு பண வரவு, திடீர்னு வந்து பெரிய அந்தஸ்து, பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்களுடைய நட்பு, இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் அதே நேரத்தில் சிலர்லாம் வந்து உங்களை வேவு பார்க்குறதுக்காகவே வந்து அறிமுகமாகுவாங்க, உளவு பார்க்குறதுக்குனே வந்து அறிமுகமாவாங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு, பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. அதெல்லாம் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காதுங்க. 27 வயதுலேருந்து 57 வயது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி, இந்த ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணாமல் எல்லா வகையிலுமே யோகங்களை உண்டு பண்ணுங்க. கல்பட்டு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய சாந்த சனீஸ்வரர், ஸ்ரீ சாந்த சனீஸ்வரரை போய் நீங்கள் சனிக்கிழமையில் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு யோக பலன்கள் எல்லாமே அதிகரிக்குங்க. தூய்மை பணியாளர்களுக்கும் உதவுங்க. நெல்லிக்காய் தானமாக கொடுங்க. சனிப்பெயர்ச்சி அமோகமாக இருக்குங்க.
ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு பிரபல யோகாதிபதியே சனி பகவான் தாங்க. ஜோதிட நூல்கள் ஜாதக அலங்காரத்திலிருந்து பிருகத் ஜாதகம்ங்கிற நூல்லேருந்து எல்லாமே சனி ஒருவனே ராஜயோகத்தை தருபவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நூல்களில் உங்கள் ராசிக்கு சனி பகவானை தாங்க யோகக்காரராக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்துல சனி பகவான் மாறுறாருங்க. அப்படி இருக்கிறதுனால திடீர் யோகத்தை நீங்கள் இனிமேல் எதிர்பார்க்கலாங்க. வாழ்க்கையில் நீங்கள் மாடாக உழைச்சி ஓடா தேஞ்ச காலமெல்லாம் இனிமேல் போக இருக்காதுங்க. இனிமே உங்களுக்கு வளர்ச்சி இருக்குங்க. அதே மாதிரி எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. பலருக்கு 2-3 வகையில் 2-3 வருமானம் வருதுங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுவாருங்க. இது வரைக்கும் உங்களை யாருமே மதிக்கலைங்க, சரியாகவே மதிக்கலைங்க. உங்களை ஒரு மாதிரி பார்த்துட்டு கண்டும் காணாமல் போனவங்களாம் இருந்தாங்க. ஆனால் இனிமே அந்த நிகழ்வெல்லாம் மாறுங்க. தூரத்தில் பார்த்தா கூட நீங்களாக தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஓடி வந்து நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா, பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, வீடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு அவங்களாவே வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே மாதிரி பெற்றோருக்கு இருந்து வந்த உடல்நலக் குறைவுகள் அதெல்லாமே சரியாகும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் இருக்குது. மகளுக்கு வரன் தேடிண்டே இருக்கீங்க, திருமணம் ரொம்ப சிறப்பாக கூடி வரும். கிராண்டாக கல்யாணத்தை நீங்கள் செய்து முடிப்பீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இருக்குதுங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாகவே இருக்குங்க. இந்த sani peyarchi மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கறதா இருக்கும். மனசுக்குள்ளார நீங்கள் எதெல்லாம் நினச்சின்னு இருக்கீங்களோ அதெல்லாம் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். இந்த சனிப்பயிற்சியால் உங்களுக்கு யோகம் அதிகரிக்கிறதுக்கு சென்னை பொழிச்சலூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சனீஸ்வர பகவானை சென்று வணங்குனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு யோகம் அதிகரிக்குங்க. மிதுன ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதியாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர் சனி பகவான் தாங்க. பாக்யாதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர் தாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு கட்டத்தில் ஜாதக கட்டத்தில் சனி பகவான் பிறக்கும்போது நல்லா இருந்துட்டால் அவங்க எல்லா வகையிலுமே சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் கொஞ்சம் பலவீனமாக இருந்தால் துக்கங்களை தான் கொடுப்பார். இதெல்லாம் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு. ஆனால் இப்போ sani peyarchi உங்களுக்கு என்ன சொல்லுது? 10ஆம் இடத்துல உட்கார்றார். அப்படி இருக்கிறதுனால புதுசாக தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே நேரத்தில் சிலருக்கு வேலையில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புது வியாபாரம் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் மருந்து மாத்திரன்னே பொழப்பு இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் மாறும். அப்பாவுக்கு இருந்து வந்த உடல்நலக் குறைவுகள் அதெல்லாம் சரியாகி அப்பா நல்ல நிலைமைக்கு இனிமேல் வருவார். சகோதரங்களுக்குள்ளார இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் சரியாகி சமாதானமாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்குதுங்க. அதே போல் திடீர்னு வெளிநாடு போகிறதுக்கும் சிலருக்கு வாய்ப்புண்டு. அல்லது வெளிநாடு வெளிமாநிலத்தில் உள்ள நிறுவனங்களில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கிறதுக்கு நவ திருப்பதி இருக்கு இல்லைங்களா, திருநெல்வேலி தூத்துக்குடி அருகில் இருக்கக்கூடிய அந்த நவ திருப்பதியில், அதாவது ஸ்ரீ வைகுண்டம் அருகில் இருக்கக்கூடிய பெருங்குளத்தில் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை போய் சேவிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோக பலன்கள் அதிகரிக்குங்க. அதே மாதிரி ஆதரவற்ற முதியோர்களுக்கு மூக்கு கண்ணாடி வாங்கி கொடுங்க, வாழைக்காய் தானமாக கொடுங்க. சனி பயிற்சி சிறப்பாக இருக்குங்க. கடகராசிக்காரர்களே, கடந்த 5.5 வருடங்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ கஷ்டங்கள் நீங்கள் பட்டீங்க. அது மட்டும் இல்லைங்க, வீடு இருந்தும் வீட்டுக்குள்ளார போக முடியலை, பதவி இருந்தும் அந்த பதவியை முழுசாக அனுபவிக்க முடியலை, பயந்து பயந்து காலத்தை தள்ள வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து பார்த்து பெருமூச்சு விட்டு கொண்டே இருந்தீங்க. அந்த பெருமூச்செல்லாம் இனிமேல் தேவையில்லைங்க. இனிமேல் சிரித்த முகத்தோடு நீங்கள் இருப்பீங்க. இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு விலகி 9வது வீட்டுக்குள்ளார சனி பகவான் வந்து உட்கார்றதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. பார்த்துடலாம் தீர்த்துடலாம் அப்படின்னு பகையாக பேசினவங்கெல்லாம் தோள் மேலே கை போட்டு தோழமையாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அந்யோன்யம் இருக்கும். கண்ணாலேயே பேசி ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி சொந்த வீட்டை விட்டு சொந்த நாட்டை விட்டு போனவங்க மறுபடியும் சொந்த வீட்டில் சொந்த ஊரில் சொந்த நாட்டுக்குள்ளார வந்து உட்காரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. கல்யாணம் ஆகவே இல்லை, அப்படியே ஆனாலும் குழந்த பிறக்கலை, இப்படி ஏதோ ஒரு சோகம் இருந்தது இல்லைங்களா? இனிமேல் திருமணம் நல்ல விதத்தில் முடியும். குழந்தை பாக்கியமும் நிச்சயமாக கிடைக்கும். காரெல்லாம் வச்சுருந்தேன், ஆனால் இப்போ என்னமோ டூ வீலர் தான். மழை வெயில்னால் ரொம்ப சிரமமாக இருக்குது, வெயிலெலாம் ரொம்ப பட்டு முகமே கருத்து போச்சுன்னு சிலர்லாம் முனகி கொண்டிருந்தீங்கல்ல, மறுபடியும் கார் வாங்குவீங்க, வசதி வாய்ப்பு அதிகமாகும். எப்படி பார்த்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தருவாருங்க. மேலும் நல்ல யோகத்தை தர்றதுக்கு விழுப்புரம் மாவட்டம் வானூர், அந்த வானூருக்கு பக்கத்தில் மொரப்பாண்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஸ்ரீ பஞ்சலோக சனீஸ்வர பகவானை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. அதே மாதிரி காது கேளாதவர்களுக்கு உதவுங்க. கொய்யாப்பழம் தானமாக கொடுங்க. சனிப்பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு பகைவனாக இருக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான்ங்க. கடந்த 2.5-3 வருஷமாக உங்களை கசக்கி பிழிஞ்சு போட்டுட்டாருங்க. கண்டகச்சனிங்கிற பேரில் உங்களுக்கு எதில் எடுத்தாலும் தோல்விகளை கொடுத்தாருங்க. சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நடித்தாங்க, உங்களை ஏமாத்துனாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க. எல்லாரையும் நீங்கள் நம்புனீங்க. நல்லா பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்க நினச்சி பல விதத்தில் நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்க.
அந்த நிலைமை இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. முன்ன மாதிரி இல்லாமல் இனிமேல் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இருப்பீங்க. நிழலை கூட நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி முன்னெச்சரிக்கை உணர்வு உங்களுக்கு இனிமேல் வர ஆரம்பிக்கும். எங்கே போனாலும் இனிமேல் ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் அஷ்டமத்து சனிங்கிறதுனால மறதி வரும், திடீர் திடீர்னு மறந்துடுவீங்க. அதே மாதிரி தூக்கம் சில நேரத்தில் அதிகமாக வரும், சில நாட்களில் தூக்கமே இல்லாமல் தவிக்க விடும். அது மாதிரி அமைப்புங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்ததை விட இனிமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். பங்குதாரர்களால் இருந்து வந்த சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு அதெல்லாம் இனிமேல் ஒரு முடிவுக்கு வரும். கணக்கு பாருங்கள், உங்களுக்கு நான் தர வேண்டியது எதாவது இருக்குதா, நான் ஏதாவது தர வேண்டியதுதான் நான் தந்துடுறேன் அப்படின்னு சுமூகமாக பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சிலருக்கு இடமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஏற்கனவே இருந்ததை விட இனிமேல் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த sani peyarchi உங்களுக்கு நல்லதை எல்லாமே தர்றதுக்கு தேனி அருகிலுள்ள குச்சனூரில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் சுயம்பு சனீஸ்வரரை போய் நீங்கள் தரிசனம் செய்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்குங்க. அதே மாதிரி கண் பார்வை இல்லாதவர்களுக்கு உதவுங்க. மாதுளம் பழம் தானமாக கொடுங்க. sani peyarchi அமோகமாக இருக்குங்க. கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு சனி பகவான் தாங்க பிரபலமான யோகாதிபதிங்க. ஐந்தாவது வீட்டுக்கு சொந்தக்காரருங்க. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சொந்தக்காரராக வர்றதுனால தான் எப்பொழுதுமே உங்கள் மேலே அவருக்கு ஒரு பாசம் இருக்குது, கருணை இருக்குதுங்க. கடந்த 2.5 வருஷமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் உட்கார்ந்துருந்தாருங்க. உட்கார்ந்திருந்து ஓரளவு அடிப்படை வசதி வாய்ப்புகளெல்லாம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறாருங்க. இப்போ ஏழாவது வீட்டுக்குள்ளார வந்து நுழையிறாருங்க. ஏழாம் இடம் அப்படின்னாலே ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டகச்சனியாக வந்து உட்கார்றாருங்க. கணவன் மனைவிக்குள்ளார மட்டும் சின்னதாக வந்து ஒரு சந்தேகங்கள், சங்கடங்கள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியா அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோங்க, நீங்கள் இதில் அனாவசியமாக தலையிட வேண்டாம் அப்படின்னு மூணாவதாக வரக்கூடிய, மூணாவதாக மூக்க நுழைக்கக்கூடியவங்களை கொஞ்சம் ஓரங்கட்டி தள்ளி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்குள்ளார ப்ராப்ளங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இந்த கண்டகச்சனிங்கிறதுனால நீங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். ஏன்னா உங்கள் ராசியை வந்து அவர் முழுசாக பார்க்க போகிறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். வீசிங் தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது, சளி தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது, அலர்ஜி இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்தில் இடமாற்றம் உண்டு, வேலை சுமை உண்டு, அதே நேரத்தில் பதவி உயர்வும் உண்டுங்க. பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு, அடுத்தடுத்து குடும்பத்தில் நல்லது நடக்கும். அதே மாதிரி எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க.
இந்த sani peyarchi உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு திருநள்ளாறில் வீற்றிருக்கும் சனீஸ்வர பகவானை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. சனிக்கிழமையாக இருந்தால் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் கால்களை இழந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. வாழைப்பழம் தானமாக கொடுங்க. சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு யோகம் உண்டாகுங்க. துலாம் ராசிக்காரர்களே, பிரபல யோகாதிபதி உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தாங்க. எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடியவருங்க. எப்படியாவது உங்களுடைய தகுதியை உயர்த்தணும்னு அரும்பாடுபட்டு உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடியவர் சனீஸ்வர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் கடந்த சில வருடங்களாகவே உங்களை போட்டு புரட்டி எடுத்தாருங்க. எங்கே போனாலும் பிரச்சனை, எதில் எடுத்தாலும் பிரச்சனைன்னு சிக்க வச்சாருங்க. இந்த நிலைமை எல்லாமே இனிமே மாறுங்க. ஆறாவது வீட்டுக்குள்ளார சனீஸ்வர பகவான் வந்து உட்கார்ந்துறாரு. அப்படி இருக்கிறதுனால இனி வரும் காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து நகைச்சுவையாக நையாண்டியாக சிரித்தாங்களோ அவங்க முன்னால் நீங்கள் கம்பீரமாக கௌரவமாக வாழ்ந்து காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு இனிமேல் செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரம் ஒரு நாள் ஓடுச்சுன்னா 2 நாள் படுத்துக்குது, என்ன நிலைமை இப்படியே போகுதேன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்க. ஆனால் இனிமேல் வருஷம் 365 நாளும் வியாபாரம் ஓஹோன்னு ஓடுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கடையை கொஞ்சம் மாற்றுறது, இல்லைன்னா பெருசுப்படுத்துறது, அது மாதிரி புது ஏஜென்சி எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. உத்தியோக வகையில் கூட உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். சிலருக்கு புது வேலை கிடைக்கும். சிலர் புது தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு நாமக்கல்லில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை சென்று தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி மனநலம் குன்றியவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. துவரம்பருப்பு தானமாக கொடுங்க. இந்த sani peyarchi உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களை, கடந்த 2.5 வருஷமாக உங்கள் ராசிக்கு 4வது வீடாகிய சுகஸ்தானத்தில் உட்கார்ந்து சந்தோஷத்தெல்லாம் கெடுத்தாருங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு சங்கடம், எப்போ பார்த்தாலும் மனசுக்குள்ளார வருத்தங்கள், எங்கே போனாலும் பிரச்சனைகள், எதை தொட்டாலும் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகுது, சீக்கிரம் எந்த வேலையுமே முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஆதங்கம், இதெல்லாமே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. அம்மாவோட ஆரோக்கியம் இனிமேல் நல்லாயிருக்கும். வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஒரு சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத நிலைமை இருந்தது இல்லைங்களா, அது இனிமேல் மாறும். குடும்பத்துக்குள்ளார சந்தோஷம் இனிமேல் வர ஆரம்பிக்கும். வண்டி வாகனம் அடிக்கடி பழுதாகி நின்றுச்சுல்ல, அதெல்லாம் இனிமேல் நல்லா ஓட ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலைக்கு எங்கே போனாலும் நிலச்சி நிற்க முடியாமல் தவியாக தவிச்சிங்க இல்லைங்களா, அந்த தவிப்பு எல்லாமே இனிமேல் விலக ஆரம்பித்து உத்தியோகத்தில் இனிமேல் உங்கள் கை ஓங்கும், நல்ல வேலை கிடைக்கும், சம்பளமும் கிடைக்கும், சுதந்திரமாக இருக்கும் அப்படிங்கிற சந்தோஷமும் இருக்குங்க. 5ஆம் இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால பிள்ளைகளை கொஞ்சம் பார்த்துங்க, அவங்களுடைய நட்பு வட்டத்தை கொஞ்சம் கண்காணிங்க. கர்ப்பிணி பெண்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்கள் பிள்ளைகள் படிப்புக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ வெளிமாநிலம் வெளிநாடுன்னு உங்களை பிரிஞ்சு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி யோகங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு பிள்ளையார்பட்டியில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகரை நீங்கள் வணங்குங்க. காது கேளாதவர்களுக்கு நீங்கள் உதவுங்க. வேர்க்கடலை தானமாக கொடுங்க. இந்த sani peyarchi அருமையாக இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களே, கடந்த 2-3 வருஷமாக ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு உங்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து வைத்தார் சனி பகவான். கடமைகளெல்லாம் முடிச்சிட்டோம், இனிமே கவலை இல்லை அப்படிங்கிற அளவுக்கும் உங்களை உயர்த்தி விட்டாருங்க. அதே மாதிரி சமூகத்தில் ஒரு அந்தஸ்தையும் கொடுத்தாருங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் இப்போது 4வது வீட்டுக்குள்ளார வந்து உட்கார்றாருங்க. 4ஆம் இடம்தான் சந்தோஷத்தை தரக்கூடியது, சுகங்களை தரக்கூடியது. 4 நல்லா இருந்தால் தான் 4வதுலேயும் நல்லது நடக்கும். ஆனால் இப்படிப்பட்ட 4வது வீட்டில் சனீஸ்வர பகவான் வந்து உட்கார்றதுனால நீங்கள் இடம் மாற வேண்டியிருக்கும், வீடு மாற வேண்டியிருக்கும், ஊர் மாற வேண்டியிருக்கும். சிலர் வந்து மலையடிவார பகுதியில் குடியேற வாய்ப்பு இருக்குது. சிலர் அந்நிய தேசத்தில் போய் உட்காரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. சொந்த பந்தமெல்லாம் கொஞ்சம் இனிமே ஒரு மாதிரி தாங்க நடந்துப்பாங்க. சிலர் வந்து உங்களை மதிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அந்த நடிப்பில் நீங்கள் மயங்கிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. சிலர் புகழ்வாங்க, ஆனால் அதில் ஒரு போலித்தனம் இருக்கும், அதில் வந்து ஒரு நடிப்புத்தனம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் மயங்கிடக்கூடாதுங்க. உத்தியோகத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துட்டு தான் இருக்கும். சிலருக்கு இடமாற்றம், சிலருக்கு வந்து வேலை சுமை, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சாமர்த்தியமாக நீங்கள் சமாளித்து ஜெயிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் வரும். பிள்ளைகளிடமிருந்து வந்த பிடிவாத போக்கு அதெல்லாமே கொஞ்சமாக மாறுங்க. இந்த sani peyarchi உங்களுக்கு யோகத்தை உண்டு பண்ணுறதுக்கு கும்பகோணம் அருகிலுள்ள திருபுவனத்திலே அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சரபேஸ்வரரை நீங்கள் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு ராசிநாதனே சனீஸ்வர பகவான் தாங்க. அவருடைய ஆதிக்கத்தில் தாங்க நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்படி இருந்தாலும் கூட கடந்த 8-9 வருஷமாக நீங்கள் பட்ட அவஸ்தெல்லாம் வார்த்தைகளால் சொல்லி மாளாதுங்க. அந்த நிலைமை எல்லாமே இப்போ முழுசாக மாறுதுங்க. அள்ளி கொடுக்குற இடமாகிய 3ஆம் இடத்துக்கு சனீஸ்வர பகவான் வந்து உட்கார்றாருங்க. அப்படி இருக்கிறதுனால சோர்ந்து போயிருந்த, ஓய்ந்து போயிருந்த நீங்கள் இனிமே உற்சாகமாக இருப்பீங்க.
எல்லா வகையிலுமே இனிமேல் நீங்கள் ஜெயிச்சு காட்டுவீங்க. பார்த்தும் பார்க்காம போனவங்க, கண்டும் காணாமல் இருந்தவங்க, எங்கே வந்து பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து உங்களை பார்த்து ஓடி ஒதுங்கி போனவங்க, அவங்க மத்தியில் நீங்கள் இனிமேல் கம்பீரமாக இருப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு பெரிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தேடி வருங்க. சொந்த வீட்டை விட்டுட்டு விற்றுட்டு வெளியில் வந்தவங்க மறுபடியும் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க. நல்லவங்க இனிமேல் அறிமுகம் ஆகுவாங்க, கெட்டவங்க உங்களை விட்டு விலகுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்குங்க. எந்த ஒரு தவறும் செய்யாமல் உங்கள் மேலே வீண் பழியெல்லாம் சுமத்துனாங்க இல்லைங்களா, அந்த வீண் பழி பாவங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. மேலே மேலே இந்த சனிப்பெயர்ச்சியால் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஸ்ரீ பைரவரை நீங்கள் வணங்குங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் இருக்கிற பைரவரை தேய்பிறை அஷ்டமிலையும் போய் வணங்கலாம். சனிக்கிழமைகளையும் போய் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கலாங்க. ஏழை நோயாளிக்கு மருந்து வாங்கி கொடுங்க. தேங்காய் தானமாக கொடுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அமோகமாக இருக்குங்க. கும்பராசிக்காரர்களே, கடந்த 5.5 ஆண்டுகளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் வார்த்தைகளால் சொல்லவே முடியாதுங்க. அந்த கஷ்டங்களை நினைத்தால் இப்போ கூட உங்கள் கண்ணோரமாக லேசாக கண்ணீர் கசிய ஆரம்பிக்குங்க. எத்தனையோ விதமான ஒரு அவஸ்தைகளை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இந்த மாதிரியான துன்பங்கள் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு இறைவனை வேண்டிக் கொண்டேயும் நீங்கள் இருந்தீங்க. அதெல்லாமே இனிமே மாறுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. உங்கள் ராசியை விட்டு விலகிறாருங்க. மருந்து மாத்திரை டாக்டரு ஹாஸ்பிட்டல்னு அலைஞ்சிக்கிட்டே கிடந்தீங்களாங்க. இனிமே உங்களை விட்டு உங்கள் உடம்பை விட்டு நோய்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். சந்தோஷமாகவும் இனிமேல் நீங்கள் இருப்பீங்க. ஆரோக்கியமாகவும் இனிமேல் இருப்பீங்க. அதே மாதிரி வாய்க்கு பிடிச்சதை மனசுக்கு பிடிச்சதை இனிமேல் சுவைத்து சாப்பிடக்கூடிய யோகம் இருக்குதுங்க. எங்கே போனாலும் சண்டை, எதை பேசினாலும் சண்டை, அதெல்லாம் இனிமேல் மாறுங்க. இனிமேல் எங்கே போனாலும் சமாதானம், எங்கே போனாலும் அதிர்ஷ்டம். யாராக இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத இனிமேல் கேட்பாங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு வீட்டுக்குள்ளார இருந்துக்கிட்டே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பேசிக்காமல் எப்போ பார்த்தாலும் விலகி இருந்தீங்கல்ல, அதெல்லாமே இனிமேல் மாறி கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகமாகும், ஒருவருக்கொருவர் அந்யோன்யம் அதிகமாகும். அதே மாதிரி சொந்த வீடு வாகனம் வாங்கிறதுக்கான யோகங்களும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்கள் ஜெயிச்சு காட்டுறதுக்கு அந்த திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற பாதையில் இருக்கக்கூடிய திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற ஊரில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் அதாவது பொங்கு சனீஸ்வரரை சென்று தரிசனம் செய்துவிட்டு வாங்க. ஏழை மாணவனின் படிப்புக்கு உதவுங்க. பச்சரிசி தானமாக கொடுங்க. சனீஸ்வர பகவான் மேலும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க.
மீன ராசிக்காரர்களை, கடந்த 2.5 வருஷமாக விரயச்சனியாக உங்களுக்கு ஆகி நிறைய செலவுகளை சனீஸ்வர பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. கையில் கொஞ்சம் இருக்கட்டும்னு சொல்லி எதுக்கும் எச்சரிக்கையாக எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி பார்த்தா கூட அந்த பணமும் காலியாகிடுதேன்னு சொல்லி சில நேரங்களில் நீங்கள் ஆதங்கப்பட்டீங்க. என்ன தான் வாயை கட்டி வயிற்றை கட்டி சிக்கனமாக சேமித்து வச்சாலும் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்து சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிடுதேன்னு சில நேரங்களில் சோகமாகவும் நீங்கள் இருந்ததெல்லாம் உண்டுங்க. இனிமே அந்த சோகம் இருக்காதுங்க. ஏழரை சனியில் ரெண்டாவது பாகமாகிய ஜென்மச்சனி இப்போ உங்களுக்கு தொடங்க இருக்குதுங்க. வீண் விரயங்கள், அலைச்சல்கள், செலவுகள் அதிலேருந்து விடுபட்டு இனிமே கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் மனசுக்குள்ளார ஏதாவது ஒரு சோகம், ஏதாவது ஒரு கவலை, இல்லாததை இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு சில நேரங்களில் நிம்மதியை கெடுத்துக்கிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா ஜென்மசனி அப்படின்னாலே நீங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் இனிமேல் கவனமாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, நேரம் தவறி நீங்கள் சாப்பிடக்கூடாது, ருசிக்காக காரம் உப்பெல்லாம் அதிகம் சேர்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது. முடிந்த வரைக்கும் வெளி உணவுகளை இனிவரும் 2.5 வருடங்களுக்கு நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா நிம்மதியாக இருக்கலாங்க. அசிடிட்டி தொந்தரவுகள், அதுக்கடுத்து அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளார சாதாரணமாகவே சின்ன சின்ன சண்டை வரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரணியிலிருந்து படவேடு செல்லும் அந்த பாதையில் இருக்கக்கூடிய ஏரிக்குப்பம் என்னும் ஊரிலே அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ சக்கர, அதாவது சனீஸ்வர பகவானை, எந்திர சனீஸ்வர பகவானை போய் தரிசனம் செய்துட்டு வாங்க. சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உணவு உடை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறவாமல் நீங்கள் அதாவது உலர் திராட்சை தானமாக கொடுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அருமையாக இருக்குங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.